வரலாற்று சிறப்புமிக்க மட்டக்களப்பு ஆரையம்பதி வெள்ளைமணல் ஸ்ரீ அரசடி பிள்ளையார் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவம் இன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இன்று காலை முதல் ஆலயத்தில் இடம்பெற்ற விசேட பூஜை வழிபாடுகளைத் தொடர்ந்து வேத பாராயணங்கள் ஒலிக்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் அரசடி பிள்ளையாருக்கு பக்தி பூர்வமாக கொடியேற்றம் நடைபெற்றது. ஐந்து நாட்கள் இடம்பெறும் இப்பெருவிழாவில் இருபத்தி ஆறாம் திகதி தேரோட்டமும் இருபத்தி ஏழாம் திகதி ஆவணி சதுர்த்தியில் தீர்த்தோற்சவமும் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆலய உற்சவங்கள் யாவும் ஆலய பிரதம குரு ஹரிஹர சர்மா தலைமையிலான குழுவினரால் நடாத்தப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எல்லாம் வல்ல ஆரையம்பதி வெள்ளை மணலில் வீற்றிருந்து அடியவர்களின் துயர்களை வேறறுத்து காத்தருளுகின்ற கருணை கடலாம் அரசடி பிள்ளையாரினுடைய வருடாந்த அலங்கார உற்சவமானது இன்றைய தினம் அலங்கார கொடியேற்றத்துடன் ஆரம்பி ஆரம்பமாகி இருக்கின்றது. எதிர்வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி எம்பெருமானுடைய புதிதாக அமைக்கப்பட்ட சித்திரத்தேரிலே ஆரோகணித்து வீதிவலம் வருதலுடன் ரதோற்சவம் நடைபெற்று மறுநாள் காலை விநாயகர் சதுர்த்தி தினத்தன்று தீர்த்தோற்சவம் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.